பெண்கள் ஈஸியாக தொப்பையை குறைச்சிக்கிறதுக்கு, அடிவயிறு இருக்கிறதுக்கு குரு வித்தை காலையில் சன்லைட்டில் இப்போ நம்ம Poun Amma பண்ண போகிறாங்க. ஸோ முதல்ல அந்த மாதிரி தூக்கி தூக்கி நிமிரணும். ஸோ அது முடிச்சுட்டாங்க. இப்போ கட் பண்ணுங்க, கீழே இறங்குங்க. இப்போ மேலே அப்படியே ஸ்ட்ரெச் பண்ணி நிறுத்துங்க. குதி குதிங்கை, முழங்கால் வைங்கம்மா, முழங்கைய சரி வச்சு நிமித்து அப்படியே ஸ்ட்ரெச் பண்ணி தூக்குங்க. பாடி தூக்குங்க மேலே. இதெல்லாம் தூக்கணும் மேலே, அந்த பின்னாடி விரல்ல மட்டும்தான். மேலே இன்னும் தூக்குங்க, அப்படியே நிறுத்துங்க மேலே. இந்த கையை இப்படி வைங்க. ஆ அப்படி வச்சு தூக்குனீங்கன்னா தான் இந்த இது வரும். அகட்டி வைங்க, ரொம்ப உள்ள வைக்காதீங்க. பார்த்துக்குங்க எந்த மாதிரி வைக்கிறாங்க. தூக்குங்க. ஸோ இப்போ ரெகுலராக இதை ஸ்ட்ரெச் பண்ணுவாங்க. இப்போ அவங்களுக்கான அடுத்த கட்ட ஒர்க் அவுட்டு. ஸோ ரெண்டு செங்கல் கீழே விழக்கூடாது. இப்போ ஸ்ட்ரெச் பண்ணி நிறுத்துங்க பாப்பா. ரெகுலராக நின்று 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 பழகிட்டாங்க. மூச்சு நீங்கள் தலை கிணிஞ்சு மூச்சு விடுங்க. ம் மூச்சு விடுங்க. முப்பது விட்டா கூட போதுமானது. பார்க்கலாம் Poun Ammaவுடைய ஸ்டெமினா எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்குதுன்னு. காற்று சத்தத்தை கவனிங்க. போதுன்னா சொல்லுங்க. ஓகேவா? போதுண்டா டவுசர் பாண்டி. அப்படியே இப்படி அப்படியே இப்படி மாற்றி மே மேலே நிமித்துங்க. கையை ஊனி அப்படியே நிமிருங்க, நிமிருங்க அப்படியே. இது வரைக்கும் ஒட்டிட்டு இருக்கட்டும். ஆ நல்லா இப்படி நிமிருங்க ஸ்லோவா. இப்போ பாருங்க எப்படி வேர்த்து இருக்குதுன்னு நல்லா நோட் பண்ணுங்க. அறுபத்தி நாலு வயதுல Poun Amma அற்புதமா நம்ம குரு வித்தையை செய்துட்டு ஆரோக்கியமா இருக்காங்க. இருபது முப்பது நாற்பதுல இருக்கிறவங்க, அதிலும் பெண்கள் எல்லாம் ஏன் முடியாதுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒபிசிட்டி உள்ளவங்களாம் சாதாரணமாக குறைக்கலாம். சூரிய ஒளி தான் நம்மளுக்கு மிகப்பெரிய பிரம்மாஸ்திரம். ஸோ சன்லைட்ல நீங்க செய்யக்கூடிய குரு வித்தை உங்களது உடலை அற்புதமாக எப்படி சொல்றாங்க பராமரிக்க உதவும், அதோட இழைச்சி கொடுக்கும். ஸோ தைராய்டுடைய நம்ம சொல்ற தைராக்சினோட சுரப்பு இருக்குங்களா, அதோட சுரப்பிகளை எல்லாம் கண்ட்ரோல் பண்றதுக்கு தி பெஸ்டா இந்த சன்லைட் இருக்கும். Pro vitamin D. So இப்போ இவங்க நல்லா நிமிர்ந்து இந்த இது வரைக்கும் வாங்கணும். ஸோ இதுக்கு முன்னாடி அவங்க வாங்கியிருப்பாங்க. ஸோ அடுத்து செகண்ட் செட் மறுபடியும் குனிங்க, சேம் பொசிஷன் போங்க. ஸோ ரெடி, ஸ்ட்ரெச் பண்ணுங்க. ரெடி. ஆ முப்பது மூ முப்பது மூச்சு ஆட்டக்கூடாது, செங்கல் ஆடுது பாருங்க. அடி வயிறு அப்படி இருக்கும், இழுத்து பிடிச்சி நல்லா இருக்கும். சிம்பிளா செய்துக்கலாம். ஓடி ஆடி செய்ய முடியாத வயதானவர்கள், மூட்டெல்லாம் மடக்க முடியாத அம்பிங்கிறவங்க ஸோ இதில் ட்ரை பண்ணி பாருங்க. ஓகேவா?
ஸோ ஒரு மூணு செட்டு வெயிட் பண்ணுவோம். மறுபடியும் நிமிர்ந்து நல்லா ரிலாக்ஸேஷன் பண்ணுங்க. ஸோ இந்த இதில் வந்து ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக ரிலாக்ஸேஷன் பண்ணணும். அகட்டி வைங்க கையை, கையை நல்லா அகட்டி வச்சு நிமிர்ந்து ஸ்லோவாக பிரீத் விடுங்க. அந்த டயர்டை இதில் நீங்கள் ரெக்கவர் பண்ணிக்கணும். நல்லா புரிஞ்சுக்கங்க. அடுத்த செட்டு அடுத்த செட்டு போகையில் அந்த டயர்டை வந்து ரெக்கவர் பண்ணிக்கணும். நல்லா இழுத்து விடுங்க. ரிலாக்ஸ் ஆயாச்சா? மறுபடியும் வாங்க. தேர்டு பார்த்துக்குங்க. நிமிருங்க. இப்போ கால் விரல்லையும், அதாவது பெருவிரல் நகத்திலையும், சாரி விரல் இப்படி வச்சுட்டும் இந்த குதிங்கையிலையும் மட்டும்தான் இருக்கிறாங்க. இந்த முழங்கைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதில் மட்டும்தான் ஸ்ட்ரெச் பண்ணியிருக்காங்க. கீழே எங்கேயுமே முட்டுல. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, போதும். சரிங்களா? இப்போ அப்படியே எந்திரிங்க. ஒரு ஜென்ஸ், இப்போ லேடிஸ் பண்ணதை பார்த்துருக்கீங்க. ஸோ பவுனம்மாவுடையது. இப்போ Poun Amma எனக்கு வஞ்சகம் பண்ண போறாங்க, பார்த்துக்க. ஓகே, எனக்காடா வைக்கிறேன். எந்திரிச்சு இப்போ Poun Amma என் மேலே உட்காரணும். ஓகேங்களா? அதுதான் டாஸ்க்கு. நோட் பண்ணுங்க. உட்காருங்க பார்ப்போம்.
உட்கார செங்கல் வைக்கிறேன்.
செங்கல் வேண்டாம், உட்கார்ந்தீங்கன்னா சரி.
உட்காரு.
உட்கார முடியும், உட்காருங்க. நான் வேணா மேலே அது வரைக்கும் இது பண்ணிக்கிறேன், உட்காருங்க. இப்போ Poun Amma மேலே உட்காரணும், நான் ஸ்ட்ரெச் பண்ணணும். ஸோ வெயிட் நோட் பண்ணுங்க. உட்காருங்க. நான் மேலே நல்லா நிமிர்ந்துக்கிறேன். உட்காந்துட்டீங்களா? ம்
சரியா?
ம் காலை கொஞ்சம் எடுத்துக்கு மேலே நல்லா வெயிட் கொடுத்து உட்காருங்க. ஓகே, இப்போ ஸ்ட்ரெச்சிங் நல்லா வெயிட் கொடுங்க. Okay, thirty breath. So இந்த மாதிரி மூணு இது பண்ணணும். இது முறையாக வந்து கப்புள் ஒர்க் அவுட்டில் நீங்கள் இதை வந்து பண்ணலாம். கணவனை கீழே போட்டு பத்மாசனம் போட்டு மனைவி மேலே ஏறி உட்காந்துக்க வேற லெவலில் இருக்கும். நம்ம ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம், சரிங்களா, என்னுடைய துணைவியால் வந்ததுக்கப்புறம் அந்த ஒர்க் அவுட்டையும் செய்து காட்டுறேன். ஸோ வேறு லெவலில் இருக்கும். விளையாட்டு வாக்கில் உடற்பயிற்சியை செய்துக்கலாம். சன்லைட்டில் அற்புதமாக நாங்கள் இன்றைக்கி ப்ரோ விட்டமின் டியை வாங்கிட்டோம். நீங்களும் வாங்கிட்டு ஆரோக்கியமாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். ஸோ தொடர்ந்து பார்த்து ஆதரவள்ளி தாருங்க. எங்களோட பதிமூன்று வருட ஆராய்ச்சியில் நாங்கள் பயன்படுத்தி பலன் பெற்றதை உங்கள் முன்னாடி வைக்கிறோம். ஓகே, தேவைன்னா உங்கள் சுய விருப்பத்தின் பேரில் பின்பற்றி பலன் பெற்றுக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.